இன்னும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, 3 ஃபாதர்ஸ்க்கு வந்திருக்கிறாங்க. அது வந்து இப்போ bishop Amalraj, bishop Singarayar, father Pakisamy Kumbakonam, 3 பேர் உட்காந்துருக்கிறாங்க. எனக்கு கேள்வி வருது. என்ன கேள்வின்னா, சாக்ரமெண்ட்ஸ், திருவருட் சாதனங்கள் எத்தனை, அதுக்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு. நமக்கு தெரியும், 15 நிமிஷம் நமக்கு கொடுப்பாங்க, நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு. நான் போய் டென்ஷனு, ஏன்னா எக்ஸாம் நம்ம போறோம் அப்படிங்கிற பயங்கர டென்ஷன், எல்லாமே மறந்துருச்சு. போய் உட்கார்ந்து நானு பேப்பர் எடுத்து எழுதுறேன். 3 திருவருட்சாதனங்களை தவிர வேற எனக்கு எதுவுமே தெரியல. ஞானஸ்தானம், புது நன்மை, உறுதி பூசல், அதுக்கப்புறம் 15 நிமிஷம் இந்த 3 தான் ஞாபகத்துக்கு வருது.
அதுக்கப்புறம் என்ன?
வேற திருவருட்சாதர் 4 திருவருட்சாதனங்களை ஞாபகத்துக்கே வரல. கால் மணி நேரத்துல நான் போய் அங்க போய் உட்கார்றேன். அமுல்ராஜ் ஆண்டவர் பார்த்துட்டாரு, ஓ இவனுக்கு ஒண்ணும் தெரியல. ஏன்னா நான் அவருடைய ஸ்பிரிச்சுவல் சன்னு, அவரு தான் ஃபர்ஸ்ட் கேள்வி ஆரம்பிக்கணும். அப்போ அவர் திருவச்சாரல் எத்தனை அப்படிங்கிறாரு. 3 அப்படி, 3 அப்படிங்கிறார். எனக்கு அதுதான் தெரியும். ஞானஸ்தானம், புது நன்மை, உறுதி பூசல் அப்படின்னு சொல்றேன். அப்போ அவங்க மத்த 2 பேர்த்த பாக்குறாரு. ஏன்னா அவங்க 2 பேரும் மாறி மாறி வேற கேள்வி கேட்டாங்கன்னா எனக்கு எந்த பதிலும் தெரியாது. அப்போ இவன் அவ்வளவுதான் முடிஞ்சா இவன் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு 14 நிமிஷம் அவரே கேள்வி கேட்டாரு, அவரே கேள்வி கேட்கிறாரு, அவரே பதில் சொல்றாரு. ஏன்னா எனக்கு பதில் தெரியாது. இவங்க 2 பேரும் விட மாட்டேங்கிறாங்க. பிஷப் சிங்கராயிரோ ஜோசப் பாக்கியசாமி பாதரோ, எப்பா நாங்க ஒரு கேள்வி கேட்டுக்கிறோம் அப்படின்னு. இருங்க இருங்க நான் கேட்டு முடிக்கிறேன்.
இருங்க வர்றேன்.
கடைசி ஒரு நிமிஷம் கொடுத்தாரு, அதுக்குள்ள பெல் அடிச்சுட்டாங்க. தப்புச்சாச்சுடாப்பா, சாமியார் ஆயிட்டோம்டா அப்படின்னு வெளியில வந்தோம். அப்படி எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல கடவுள் வந்து 28 வருஷமா கடவுள் என்னை அற்புதமா வழி நடத்தி இருக்கார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை நான் விட்டேன் அப்படிங்கிறத எனக்கு கிடையாது. கஷ்டமா இருந்தாலும், நோயா இருந்தாலும், பிரச்சனையா இருந்தாலும் கடவுள் அந்த சந்தோஷத்தை எனக்கு கொடுத்திருக்காரு. அப்போ நான் திக்குவாயன் அப்படின்னார் மோசே, கடவுள் அவரைத்தான் வழி நடத்தினார். அப்ப நம்முடைய பலவீனத்துலதான் கடவுளுடைய பலம் எனக்கு கிடைக்குதுன்னு நான் நினைச்சு இது வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.